நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில எப்படியாச்சும் வாங்கிடணும். எதை? சொத்தை. எப்படியாச்சும் பதவி வாங்கிடணும், எப்படியாச்சும் கார் வண்டி வாகனம் நம்ம வாங்கிடணும், எப்படியாச்சும் கோல்டு தங்க நகை வாங்கிடணும், எப்படியாவது பெருமளவு பணம் செய்யக்கூடிய அந்த தொழிலை நம்ம வாங்கிடணும், தொழிலை நடத்திடணும் அப்படின்னு நினைப்போம். அப்படிப்பட்ட பணம், பதவி, சொத்து, அந்த அதிகாரம், இவை அனைத்தும் கொடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பொன்னான நாள் இது. எந்த விஷயத்துல ஏதாவது மூலமா உங்களுக்கு அது கிடைக்கும். மேலும் சில குறிப்பிட்ட நாட்கள் உங்களுக்கு சம்பத்து தாரையாக, அதாவது தவிர்க்க முடியாத, யாராலும் தடுக்க முடியாத ஒரு யோகத்தை, ஒரு எடுத்த காரியத்தை நூறு வெற்றியை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நேரமாக அது இருக்கும். அதுதான் சம்பத்து தாரை. சகல சம்பத்துகளையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். பணம், பொருள், வீடு, திருமணம், குழந்தை என அனைத்தையுமே கொடுக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட நாள் இது. அது எப்படிலாம் பயன்படும், என்னெல்லாம் கொடுக்கும் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Makara rasi சனி பகவான் தான் உங்களுக்கு ராசிநாதன். திருவோண நட்சத்திரம் சந்திர பகவான் தான் உங்களுக்கு நட்சத்திராதிபதி. சனிவான் விதிக்காரகன், சந்திரன் மதிக்காரகன். ஸோ விதியும் மதியும் ஒன்றாக இருக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு இருக்கும் எப்பொழுதுமே. ஸோ அப்படிப்பட்ட அந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி பணம், திருமணம், Kulanthai bakiyam, சொத்து, வேலை, தொழில், பதவி இவை அனைத்தும் எப்பொழுது கிடைக்கும், எந்த நேரத்தில் ஆரம்பிச்சா முழுசா கிடைக்கும், எந்த நேரத்தில் அது வரும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போறோம். இதுல முதல்ல நான் சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திர ரீதியான முறையில் உங்களுடைய நட்சத்திரம் திருவோணம், அதற்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்றது அவிட்டம். ஸோ அதுதான் ரொம்பவே ஒரு சம்பத்து கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், தன வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதே போல அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு உரிய கிரகம் எதுனா அது செவ்வாய். அதற்குண்டான இன்னொரு நட்சத்திரம் அப்படின்றது மிருக சீரிஷம், அது அணுஜென்ம நட்சத்திரம். அதுக்கு அடுத்து வரக்கூடியது சித்திரை நட்சத்திரம், திரிஜென்ம நட்சத்திரம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரம் அவிட்டம் மற்றும் மிருகசீரிஷம், சித்திரை, இந்த மூன்று நட்சத்திரமே அணுஜென்ம அல்லது திரிஜென்ம நட்சத்திரங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரங்கள் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கு சில காரியம், சில சம்பவம், சில வாய்ப்புகள், சில அதிர்ஷ்டம், சில யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுல இப்போ இந்த அவிட்ட நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று அந்த நாள் உங்களுக்கு எதை கொடுக்கும்? திருமண தடையை நீக்கும், திருமண யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். பெண் பார்க்க போறீங்க இல்லை மாப்பிள்ளை வீடு பார்க்க போறீங்கன்னா சக்சஸ்ல முடியும். ஸோ மேலும் காதல் சம்பந்தமான சமாச்சாரத்திற்கு கைகூடி வரும். Kulanthai bakiyam விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். உங்க கைக்கு வர வேண்டிய பணத்தை வசூல் பண்ணி கொடுக்கும். உங்க கைக்கு சேமிப்பை இரண்டு மடங்காக மாற்றும். மேலும் உங்களுடைய உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரு சிகிச்சையை எடுக்க போறீங்களா, அது நூறு சதவீதம் சக்சஸ் கொடுக்கும். ஒரு மருத்துவ சிகிச்சை, ஒரு ஆப்ரேஷன் பண்ண போறீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு லாபத்தையும் வெற்றியை கொடுக்கும். ஸோ அந்த ஆயுள்ன்றது அங்கே காப்பாற்றப்படும். ஓகேங்களா? ஸோ தனம் மட்டுமல்ல ஆயுளையும் கொடுக்கும் அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு நீங்க எடுக்கின்ற முயற்சியில. மேலும் அந்த நாள் இந்த அவிட்ட நட்சத்திரத்தை அன்று பணம் செல்வாக்கு கண்டிப்பா உங்களுடைய சேமிப்பானது உயரும். அது எந்த விதமான சந்தேகம் இல்லை, கண்டிப்பா அது வந்தே தீரும். குடும்ப ரீதியான பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கு. குடும்ப உறவுகள்கிட்டே நீங்க பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சிருந்திருக்கீங்க. ஆனா அது வசூல் ஆகலைன்னா இந்த அவிட்ட நட்சத்திரத்தை அன்று ஒரு ரூபாய்ச்சினாலும் அவங்க கையில இருந்து வாங்கிருங்க, கண்டிப்பா அந்த பணமானது வசூல் ஆகிவிடும். கூட பிறந்தவங்களா போயிட்டாங்க அல்லது நெருங்கிய உருவாயிட்டு போயிட்டாங்க, அது அவங்களை எதிர்க்க முடியல, பகைத்து கொள்ள முடியல, ஆனா அவங்க கிட்ட எனக்கு இந்த காரியம் ஆகணும். அப்போ இந்த அவிட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு பேச்சுவார்த்தையை ஆரம்பிங்களோ அந்த காரியம் சக்சஸ் கொடுக்கும். அதே போல மிக முக்கியமா இந்த லேண்டு சமாச்சாரம், இட சமாச்சாரம், பூர்வீக இடம், பூர்வீக சொத்து, பாகப்பிரிவினை பிரச்சனை, இதெல்லாம் அந்த அவிட்ட நட்சத்திரம் அன்றைக்கு நீங்கள் திருவோண நட்சத்திரம் பிறந்த நீங்கள் தொடங்கினால் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். ஓகேங்களா? குடும்ப தகராறு, குடும்ப கோர்ட்டு கேஸு, வழக்கு, அதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை, அதுக்கு உண்டான முடிவு இந்த அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? இதே போல் மிருகசீரிஷ நட்சத்திரம் உங்களுக்கு காதல்ல வெற்றியும் குழந்தை பாக்கியத்தையும் அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அன்னைக்கு தாராளமா நீங்க எதிர்பார்க்கலாம். அந்த நட்சத்திர நாள் அன்றைக்கு இந்த குழந்தை பாக்கிய விஷயத்துக்கான ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வேலை வாய்ப்பு, வேலைக்குண்டான முயற்சி, வெளியூர் பயணங்கள், ஒரு இடத்துல கடன் வாங்க போறீங்க, பேங்க்ல லோன் வாங்க போறீங்க, அந்த நாள் உங்களுக்கு வெற்றி சக்சஸை கொடுக்கும். அதே போல மிக முக்கியமா புதிய ஒரு லேண்டு வாங்குறது அல்லது லேண்டு விற்க போறது, லேண்ட்னால ஒரு லாபம் வேணும், இந்த நாள் தேர்ந்தெடுத்துக்கலாம். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை அவங்க மூலமா நீங்க ஜெயிக்கணும், அதுக்கு இந்த நாளை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ இடத்தாலும் வேலையாலும் லாபம் இந்த நாள் கிடைக்கும். கடனாக சில பொருள் அல்லது பணம் அல்லது சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு இந்த மிருகசீரிஷ நட்சத்திர நாள் அன்னைக்கு நீங்க தேர்வு பண்ணிக்கலாம். அந்த நாளில் இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதே போல கல்வி கடன் அல்லது படிப்பு சம்பந்தமான விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை தடை விலகணும் அப்படின்னா அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அன்று அது தொடங்கும். அதே போல அரசாங்க வேலைக்கு தேர்வு எழுதுறீங்க, இல்லை அரசாங்க தேர்வுக்கு ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் எழுதி போறீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமாக ஒரு நல்ல நேரமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதை நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதற்கு அடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரம்.
மிகப்பெரிய ஒரு பதவிக்கு நீங்க போட்டி போடுறீங்க, அந்த பதவி கிடைக்கக்கூடிய, அதாவது அந்த பதவிக்கு முயற்சிக்கக்கூடிய அந்த நாள் உங்களுக்கு சித்திரை nachathiram இருக்கக்கூடிய நாளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த சித்திரை nachathiram பிறக்கின்ற பொழுது பதவி வாய்ப்புகள் மிக எளிதாக கிடைக்கும். பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தொடர்பு உங்களுக்கு மிக எளிதாக அமைஞ்சிரும். தந்தை தந்தை வழி உறவுகள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. மேலும் மிக முக்கியமாக ப்ரொமோஷன், சம்பள உயர்வு போன்றவை ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்ட ஒரு நிலைக்கு போறதுக்கு உண்டான நாள் இந்த சித்திரை nachathiram இருக்கக்கூடிய நாளாக இது இருக்கும். ஸோ அந்த நாளை நீங்க தெரிந்தெடுக்கும் பொழுது உங்களுக்கு பல விதத்தில் நன்மை இருக்கும். முக்கியமா business, தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் Makara rasi திருவோண நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு அந்த சித்திரை nachathiram இருக்கின்ற நாள் அன்னைக்கு தொழில் ரீதியான லாபங்கள் கிடைக்கும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள் விலகும். புதிய தொழில் தொடக்கம், தொழில் ரீதியான புதிய கான்ட்ராக்ட், தொழில் ரீதியான பயணம் ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த பயணம் இருந்தால் அந்த பயணம் நூறு சதவீத வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்பையும் இந்த சித்திரை நட்சத்திர நாளன்று நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு அது வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? ஸோ வெளிநாடு சம்பந்த தொடர்பு, வெளிநாடு சம்பந்தமான லாபங்கள் இந்த நாளன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி உண்டு. ஸோ அரசாங்க வேலை, அரசியல் தொடர்பு இந்த சித்திரை நட்சத்திர நாளன்று நீங்கள் அதை தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்குண்டான முயற்சி, அந்த முயற்சி அந்த நாளன்னைக்கு தொடங்கினீங்கன்னா நூறு சதவீதம் வெற்றி கொடுக்கும். அல்லது உங்க கைக்கு அந்த அதிகாரமும் பதவியும் வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய நாள் சித்திரை nachathiram இருக்கக்கூடிய நாளாக அது இருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. சரிங்களா? ஸோ இவ்வளவு இருக்கும்போது Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அமாவாசை திதி என்று குலதெய்வ வழிபாடை தவறாம பண்ணுங்க. இஷ்ட தெய்வ வழிபாடை தவறாம பண்ணுங்க. சஷ்டி திதி என்று முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மையே கொடுக்கும். அதே போல் சனிக்கிழமை அல்லது அமாவாசை என்று திருப்பதி செல்வதை தவிர்க்க வேண்டும் நீங்க. சரிங்களா? அதுல மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸோ மற்ற நாள் அன்னைக்கு நீங்க செய்யலாம். ஸோ கடன் பிரச்சனை அதிகமாக வாழ்க்கையில் ஏற்பட்டால், ஏன்னா அந்த கடன் பிரச்சனை என்றது திருவோண நட்சத்திரக்காரங்க இயற்கையாக ஏற்படும். ஸோ அந்த கடன் பிரச்சனை தீராத பிரச்சனையாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கடன் பிரச்சனை நீங்க தப்பிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பெருமாள் வெங்கடாஜலபதி, ஸோ எங்க இருந்தாலும் சரி, அவருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வணங்குகின்ற பொழுது உங்களுக்கு அந்த வெண்ணெய் உருக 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 உங்களுடைய கடன் கரையும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாம பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷம் நன்மையை கொடுக்கும். அது ஏகாதசி திதி என்று செய்கின்ற பொழுது மேலும் நன்மைகள் உங்களுக்கு கொடுக்கும். தீரா கடன் உங்களுக்கு தீரும். சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதிவில் Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.